வணக்கம். TNPSC kaiyedu. நம்ம குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கான ரிவிஷன் போர்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் மாநில அரசு 10th சிவிக்ஸில் மூன்றாவது லெசன் தான் மாநில அரசு. மத்திய அரசு போலவே மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்றது தான் இந்த லெசனில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மாநில அரசுன்னு வரும்போது யார் யாரெல்லாம் வருவாங்கன்னா, ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள் மற்றும் சபாநாயகர் ஆகியோரின் அதிகாரங்கள் மற்றும் பணிகளை புரிந்து கொள்ளுதல், மாநில சட்டமன்றம் பற்றி அறிதல், மாநிலத்தின் நீதித்துறை மற்றும் அதன் செயல்பாடுகளை புரிந்து கொள்ளுதல். இதுதான் இந்த நம்ம லெசனில் படிக்க போகிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்பு நடுவண் மாநில அரசுகளுக்கு தனித்தனியான நிர்வாக முறை கொண்ட கூட்டாட்சி அரசாங்கத்தை வழங்குகிறது. ஸோ இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா அப்படின்ற ஸ்டேட்டில் நமக்கு மொத்தம் 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளது. இதில் தேசிய தலைநகர் டெல்லியும் இந்த 8 யூனியன் பிரதேசங்களில் அடங்கக்கூடியது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, ஒரு கூட்டாட்சி நாடாக செயல்படுகிறது அப்படின்ற வடிவில். நடுவண் மாநில அரசுகளுக்கான ஒரு சீரான நிர்வாக அமைப்பினை ஏற்படுத்த அரசியலமைப்பு வழிவகுக்கின்றது. பகுதி 6 நமக்கு இந்திய அரசியலமைப்பில் பகுதி மொத்தம் 25 இருக்குது. அதில் 6வது பகுதி 152 முதல் 237 வரையிலான சட்டப்பிரிவுகள் தான் நமக்கு மாநில அரசு குறித்து விவரிக்கின்றது. இதில் நடுவண் அரசு போலவே மாநில அரசுக்கும் 3 துறைகள் உள்ளது. நிர்வாகத்துறை, சட்டத்துறை, சட்டமன்றம், அடுத்து நீதித்துறை. நிர்வாகத்துறை, நீதித்துறை, சட்டத்துறை அப்படின்னு சொல்லிட்டு 3 துறைகள் கீழ் தான் நமக்கு இயங்குது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த நிர்வாகத்துறையில் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னா, ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள். சட்டமன்றத்தில் வந்து சட்ட மேலவை, சட்டமன்ற பேரவை. ஸோ மேலவை, கீழவை. இதில் தமிழகத்தில் மேலவை கிடையாது, கீழவை மட்டும்தான். 1986 நவம்பர் 1 அன்று சட்ட மேலவை தமிழகத்தில் ஒழிக்கப்பட்டது. அதே போல் நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், மற்ற நீதிமன்றங்கள். ஸோ இதெல்லாமே நீதித்துறையின் கீழ் வரக்கூடியது. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ நீதித்துறையை பற்றி விரிவாக பார்த்துடலாம். சாரி, நிர்வாகத்துறையை பற்றி விரிவாக பார்த்துடலாம். நிர்வாகத்துறையில் யார் வருவாங்க? மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் யார், அரசியலமைப்புடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆளுநர். இவர் வந்து மாநிலத்துடைய பெயரளவில் தான் வந்து மாநில நிர்வாகத்தை செயல்படுத்துகிறாரு. ஆனால் உண்மையான தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா முதலமைச்சர் அவர்கள் தான். பொதுவாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருக்கிறார். ஆனால் நிர்வாக சூழலின் காரணமாக ஒன்று அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநர் வந்து ஒரே ஆளுநர் செயல்படலாம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா 7வது அமெண்ட்மெண்ட் ஆக்ட், 7வது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1956, 7வது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1956 கொண்டு வரப்பட்டது. அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 154 மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி விளக்குது நமக்கு விதி 154. ஸோ 152லேருந்து தான் நம்ம மாநில அரசுடைய விதிகள் பார்த்தோம். 152 to 237. அதில் 154வது அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி, கவர்னருடைய அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ ஆளுநர் நியமனம், ஆளுநரை யார் நியமனம் செய்வாங்க? குடியரசுத் தலைவர் தான் வந்துட்டு ஆளுநரை நியமனம் செய்வாங்க. வழக்கமாக அவரது பதவிக்காலம் 5 ஆண்டு தான். ஆனால் குடியரசுத் தலைவர் விருப்பத்தின் பேரில் அவரது பதவிக்காலம் நீட்டிக்கப்படலாம். ஆளுநர் வந்து அவருடைய சொந்த மாநிலம், இப்போ தமிழகத்தில் பிறந்தவங்க தமிழகத்துக்கே ஆளுநராக நியமிக்கப்பட மாட்டாங்க. அவர் குடியரசுத் தலைவரால் ஒரு மாநிலத்திலிருந்து வேறொரு மாநிலத்திற்கு மாற்றப்படலாம். குடியரசுத் தலைவருக்கு தனது பணித்துறப்பு கடிதத்தினை கொடுப்பதன் மூலம் ஆளுநர் எந்த நேரத்திலும் பதவி விலகலாம். ஆளுநர் எந்நேரத்திலும் பதவியை விலகலாம். அடுத்தபடியாக மாநில சட்டமன்றமோ அல்லது உயர்நீதிமன்றமோ ஆளுநரின் பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. ஸோ ஆளுநரை பதவி நீக்கிறதுல இவங்களுடைய பங்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆளுநராக நியமிக்கப்படலாம். ஒருவரை ஒரு மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதில் 2 மரபுகள் பின்பற்றப்படுது. அதில் பார்த்தோன்னா, ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் தான் எந்த மாநிலத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளாரோ அந்த மாநிலத்தில் வசிப்பவராக இருக்கக்கூடாது. மேலும் ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் நடுவண் அரசு மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். ஸோ 2 விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவர் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டுக்கு நியமிக்கப்படக்கூடாது. அடுத்து வந்துட்டு ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் நடுவண் அரசு மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்து அவரது பெயரை முன்மொழிய வேண்டும். அதுதான் அவருக்கான ரூல் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சட்டப்பிரிவு 158 3A, அதாவது விதி 153 தான், 154 கவர்னருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பார்த்தோம். அதே போல் 158 3A வந்து என்னன்னு பார்க்குறாங்கன்னா, ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராக நியமிக்கப்படும் பொழுது குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநரின் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம். ஸோ இதன்படி, அதாவது நம்ம 7th amendment சொன்னோம் இல்லையா, 7th amendment act படி 1956 வந்தது. இதன்படி ஒரு ஆளுநர் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படுறாரு, 2 மாநிலங்களுக்கு. அப்படி நியமிக்கப்படும் போது குடியரசுத் தலைவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆணையின் மூலமாக அவருடைய படிகள் மற்றும் ஊதியத்தை வந்து சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு சொல்லி பகிர்ந்து வழங்குறதுக்கு தீர்மானம் செய்ய வேணும். அதுதான் விதி 158 3A. ஏன் இதை அழுத்தமாக திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்கூல் புத்தகங்களில் விதிகள் கொடுத்து இப்படி கேட்கும்போது நமக்கு கட்டாயம் அது வந்து வினாக்கள் இடம்பெறதுக்கான அதிக வாய்ப்புகள் உண்டு. விதி 157, 158வது சட்டப்பிரிவுகள் ஆளுநரின் பதவிக்கு தேவையான பின்வரும் தகுதிகளை கூறுது. என்னென்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து இந்த பதவிக்கு வரணும் அப்படின்னா அவருக்கான தகுதிகள் வந்து 2 விதிகளில் சொல்லப்படுது. ஒன்று வந்து இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். 35 வயது வந்து அவர் நிரம்பியவராக இருக்க வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ அவர் வந்து இருக்கக்கூடாது. மேலும் அப்படி இருந்தார் அப்படின்னா ஆளுநராக பதவி இருக்கும் போது தாமாகவே அந்த பதவியை அவர் ராஜினாமா பண்ணலை அப்படின்னாலும் அவர் வந்து ஆளுநராக பதவி ஏற்றிட்டாருன்னா பழைய பதவிகள் எல்லாமே வந்துட்டு காலியாக அறிவிக்கப்படும். அவர் லாபம் தரும் எந்த தொழிலிலும் ஈடுபடக்கூடாது. அவருக்கு வந்து எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ணக்கூடாது, எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப்லேயும் இருக்கக்கூடாது, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக இவருடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகள். மாநில நிர்வாகத்தின் தலைவராக செயல்படுவது மட்டுமல்லாமல் ஏராளமான அதிகாரங்களை பெற்றவராகவும் திகழ்கிறார். விதி 163. அடுத்த விதி என்ன பார்க்குறோம்? 163 என்ன சொல்கிறாங்கன்னா, முதலமைச்சருடைய தலைமையிலான அமைச்சரவை இருக்கு இல்லையா, அந்த அமைச்சரவையின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலின்படி ஆளுநர் குறிப்பிட்ட சில நிகழ்வுகள் தவிர மற்ற அதிகாரங்களை செயல்படுத்துகிறாரு. ஸோ இவங்க அதாவது வந்துட்டு முதலமைச்சருடைய தலைமையிலான அமைச்சரவை வந்து ஆளுநருக்கு ஆலோசனை வழங்குவது என்ன விதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 163. நிர்வாக அதிகாரங்கள், ஆளுநருடைய நிர்வாக அதிகாரங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா, மாநில சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற கட்சி, அந்த கட்சியுடைய தலைவரை முதலமைச்சராக ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நியமனம் செய்வார். மாநில சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை முதலமைச்சராக ஆளுநர் நியமனம் செய்கிறார். முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில், அதாவது இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் அமைச்சரவையின் மற்ற உறுப்பினர்களை வந்து ஆளுநர் வந்து நியமனம் செய்வார். அடுத்தபடியாக வந்து மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் தலைவர், அதாவது நம்ம ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியோட தலைவர் மற்றும் உறுப்பினர்களை வந்து நியமனம் செய்வது யாருன்னா ஆளுநர் அவர்கள். அடுத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்கிறார். அதிகாரி வேற, மாநில தலைமை தேர்தல் ஆணையர் என்பது வேறு. ஸோ மாநில தலைமை தேர்தல் அதிகாரியை நியமனம் செய்து அவரது பணிக்காலம், பணியின் தன்மையை தீர்மானிக்கிறார். அடுத்து மாநில பல்கலைக்கழக, அதாவது ஆளுநர் என்ற அந்த பதவி வழி மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுறார். மேலும் துணை வேந்தர்களை இவர் வந்து நியமனம் செய்கிறார். ஆளுநர் அப்படின்ற போஸ்ட்டுக்கான ஒரு இதுதான் வந்து என்னன்னு பார்த்தோன்னா யூனிவர்சிட்டி அந்த வேந்தராக பல்கலைக்கழக வேந்தராக செயல்படுவது. மேலும் அதுக்கான துணை வேந்தர்களையும் ஆளுநர் வந்து நியமனம் செய்வார். குடியரசுத் தலைவரின் அவசர நிலை பிரகடனம் செய்யப்படும் போது, குடியரசுத் தலைவர் வந்து அவசர நிலை பிரகடனம் செய்யும் போது குடியரசுத் தலைவரின் பெயரில் இவரே மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்கிறார். ஸோ எமர்ஜென்சி, ஸ்டேட் எமர்ஜென்சி, அதாவது வந்து நேஷ்னல் எமர்ஜென்சி வரும்போது ஸோ குடியரசுத் தலைவரின் பேரில் இவரே வந்து ஆளுநரே வந்து அந்த மாநிலத்தை நேரடியாக ஆட்சி செய்வார். சட்டமன்ற அதிகாரங்கள். ஆளுநர் மாநில சட்டமன்றத்தின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாவார்.
ஆனால் வந்து இவர் வந்து சட்டமன்றத்தின் உறுப்பினர் கிடையாது. ஆளுநர் பின்வரும் சட்டமன்ற அதிகாரங்களை பெற்றுள்ளார். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தோன்னா, சட்டமன்றம் இருக்கு இல்லையா, சட்டமன்ற கூட்டத்தை கூட்டுறதுக்கும் ஃபஸ்ட்டு வந்து அந்த கூட்டத்தை கூட்டலாம், ஒத்தி வைக்கலாம் அல்லது கலைக்கலாம். கூட்ட, ஒத்தி வைக்க, கலைக்க இந்த மூன்று உரிமைகளையும் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம படிக்கும்போது ஈஸியாக தெரியும். ஆனால் வந்து சட்டமன்ற கூட்டத்தை கூட்ட, ஒத்தி வைக்க, கலைக்க யாருக்கு உரிமை பெற்றிருக்குன்னு ஆளுநர், சபாநாயகர்னு போகும்போது நிறைய பேருக்கு குழப்பங்கள் வரலாம். கட்டாயமாக ஆளுநர் மட்டும்தான் கூட்டத்தை கூட்ட, ஒத்தி வைக்க, கலைக்க உரிமை பெற்ற ஒரே நபர் ஆளுநர். தேர்தல் முடிந்து சட்டசபை அமைத்த முதல் கூட்டத்தொடரில் மற்றும் ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்தொடரிலும் உரையாற்றுபவர் யார்? இந்த கேள்வியும் TNPSCயில் கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கேள்வியும் நிறைய முறை TNPSCயில் கேட்கப்பட்ட கேள்வி. தேர்தல் முடிந்து சட்டசபை அமைத்த முதல் கூட்டத்தொடரில் மற்றும் ஒவ்வொரு ஆண்டு முதல் கூட்டத்திலும் உரையாற்றுவர். அங்கே எப்படி நாடாளுமன்றத்தில் வந்துட்டு குடியரசுத் தலைவரோ அதே போல் இங்கே வந்து ஆளுநர் அவர்கள். நிலுவையில் உள்ள மசோதா குறித்து சட்டமன்ற அவைகளுக்கு ஆளுநர் செய்தி அனுப்பலாம். நிலுவையில் உள்ள மசோதா குறித்து சட்டமன்ற அவைகளுக்கு ஆளுநர் வந்து மசோதாக்களை அனுப்பலாம். மேலும் சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமானாலும் ஆளுநர் நியமனம் செய்யலாம். சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் பணியிடம் காலியாக இருக்கும் பொழுது சட்டமன்றத்தை தலைமை ஏற்று நடத்த எந்த சட்டமன்ற உறுப்பினரை வேண்டுமானாலும் ஆளுநர் நியமனம் செய்யலாம். அதே போல் வந்துட்டு ஆங்கிலோ இந்தியன் வகுப்பினரில் இருந்து ஒரு உறுப்பினரை மாநில சட்டமன்றத்திற்கு நியமனம் செய்யலாம். ஓகேங்களா? மாநில சட்டமன்றத்துக்கு ஒரு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினரை இவர் வந்து நியமனம் செய்யலாம். மேலும் சட்ட மேலவைக்கு வந்து ஆறில் ஒரு பங்கு இடங்களை இவர் நியமனம் செய்கிறாரு. கலை, இலக்கியம், அறிவியல், கூட்டுறவு இயக்கம் மற்றும் சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்கும் நபர்களை தேர்ந்தெடுத்து மாநில சட்ட மேலவையின் ஆறில் ஒரு பங்கு இடங்களுக்கு இவர் நியமனம் செய்கிறார். இதுவும் ரொம்ப முக்கியமானது. எப்படி வந்து ராஜ்யசபாவுக்கு குடியரசுத் தலைவர் 12 நபர்களை நியமனம் செய்கிறாரோ, இங்கே வந்து ஆறில் ஒரு பங்கு நபர்களை வந்துட்டு ஆளுநர் வந்து நியமனம் செய்வார். மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாக்களும் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னர் மீண்டும் மாநில சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாவும் ஆளுநர் கையொப்பமிட்ட பின்னர் மட்டுமே சட்டமாகும். ஆனால் சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா ஆளுநர் ஒப்புகைக்காக அனுப்பப்படும் பொழுது ஆளுநர் கையொப்பமிடலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம் அல்லது மீண்டும் மறுபரிசீலனைக்காக சட்டமன்றத்திற்கே திருப்பி அனுப்பலாம்.
ஸோ இதுதான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவருடைய ஒப்பம் தேவை. அப்படி அவருடைய அந்த மசோதாக்கள் வரும்பொழுது அதை அவரை வந்து சைன் பண்ணலாம், இல்லை நிறுத்தி வைக்கலாம், இல்லாட்டி மறுபரிசீலனை செய்யுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பலாம். விதி 213இன் கீழ் ஆளுநர் மாநில சட்டமன்றம் நடைபெறாத பொழுது அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். அவசர சட்டம் அவருக்கான ஆர்டினன்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா 213. இதுவே குடியரசுத் தலைவருடைய அவசர சட்டம்னா 123, 123 என்பதுதான் குடியரசுத் தலைவருக்கு. இப்படி பிறப்பிக்கும், அதாவது சட்டமன்றம் கூடாத போது, சட்டமன்றம் வந்துட்டு நடைபெறாத போது இவர் வந்து இந்த மாதிரி அவசர சட்டத்தை பிறப்பிக்கலாம். அப்படி வந்து அவசர சட்டம் பிறப்பிக்கும் போது 6 மாதத்திற்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்படி ஆளுநர் பிறப்பிக்கும் அவசர சட்டம் வந்து 6 மாதத்துக்குள் மாநில சட்டமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அப்படி அவசர சட்டத்தை எந்த நேரத்திலும் ஆளுநர் திரும்ப பெறலாம். அப்படி அவரே கொடுக்குற அந்த சட்டத்தை அவர் திரும்பவும் பெறலாம் சொல்கிறாங்க. மாநிலத்தின் ஆண்டு நிதிநிலை அறிக்கை, மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, மாநில அரசின் தணிக்கை குழு அறிக்கைகளை சட்டமன்றத்தில் சமர்ப்பிக்கிறார். ஸோ நிதிநிலை அறிக்கை, மேலும் அந்த TNPSC மாதிரி அரசு பணியாளர் தேர்வாணைய குழுவின் அறிக்கை, தணிக்கை குழுவுடைய அறிக்கை, இதை வந்து யார் சமர்ப்பிக்கிறாங்கன்னா ஆளுநர் சமர்ப்பிக்கிறார். நிதி அதிகாரங்கள். மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமையை ஆளுநருக்கு அரசியலமைப்பு வழங்குகிறது. மாநிலத்தின் ஆண்டு வரவு செலவு திட்டத்தினை தயார் செய்து சட்டமன்றத்தில் அறிமுகம் செய்யும் கடமையை இவருக்கு வழங்கியிருக்காங்க. தேவைப்பட்டால் துணை வரவு செலவு திட்டத்தினை அறிமுகம் செய்யவும் செய்யலாம். யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆளுநர். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுநரின் முன் அனுமதியோடு தான் பண மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தணும். அதாவது வந்துட்டு பண மசோதாவை வந்துட்டு ஒன்ஸ் வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி யார்கிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும்னா வந்துட்டு ஆளுநரிடம் வந்து பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். அரசின் எதிர்பாராத செலவினங்களுக்காக ஆளுநரின் அவசர நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்ய முடியும். கண்டிஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. Contingency fund. பஞ்சாயத்துகள் மற்றும் நகராட்சிகளின் நிதி நிலையை ஆய்வு செய்யும் ஒவ்வொரு 5 ஆண்டிற்கு ஒரு முறை நிதி ஆணையம் எப்படி ஃபினான்ஸ் கமிஷன் 15th நடந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதே மாதிரி நிதி ஆணையம் வந்து அமைக்கணும். இது வந்து ஸ்டேட்டில் தனியாக, சென்ட்ரலில் தனியாக. ஓகே, இதுதான் அவருடைய நிர்வாகத்துறை அதிகாரங்கள். இப்போ வந்து நீதித்துறை அதிகாரங்கள் பற்றி பார்க்கலாம். நீதித்துறையை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுடைய தலைமை வழக்குரைஞரை நியமனம் செய்வார். உயர்நீதிமன்ற ஆலோசனையின் பேரில் மாவட்ட நீதிபதிகளை நியமனம் மற்றும் பதவி உயர்வு போன்ற பணிகளை மேற்கொள்கிறார்.
ஏன்னா வந்துட்டு உயர்நீதிமன்ற, உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி இவங்களெல்லாம் வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் செஞ்சிருவார். அதனால் இவர் வந்து மாவட்ட நீதிபதிகளை தான் வந்துட்டு ஆளுநர் நியமனம் செய்கிறாரு. ஆளுநரின் ஆலோசனையின் பேரில் குடியரசுத் தலைவர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார். ஸோ இந்த இடத்துலயே அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. குற்றவாளிகளின் கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிக்கலாம் அல்லது குற்றவாளிகளின் தண்டனையை குறைக்கலாம் அல்லது நிறுத்தி வைக்கலாம். மரண தண்டனையை பெற்ற குற்றவாளியை தவிர மற்றவங்க எல்லாரையுமே வந்து அவங்களுடைய தண்டனையை குறைக்க, மன்னிக்க, இதுக்கு எல்லாத்துக்கும் ஆளுநருக்கு உரிமை உண்டு விதி 161 படி. இதுவே குடியரசுத் தலைவர் அப்படின்னா வந்து 72, விதி 72 படி அவங்களுடைய தண்டனையை குறைக்க, ஒத்தி வைக்க, நிறுத்தி வைக்க உரிமை வந்து யாருக்கு இருக்குன்னா குடியரசுத் தலைவருக்கு 72, அதையே வந்து இவருக்குன்னா 161. அடுத்து விருப்புரிமை அதிகாரம். குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக ஆளுநர் ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்க முடியும். குடியரசுத் தலைவர்கிட்ட அதில் பரிசீலனைக்கு போகணும்னு சொல்லி இவர் நிறுத்தி வைக்கலாம். அதே போல் மாநில சட்டமன்ற பொது தேர்தலில் எந்த கட்சி வந்து அறுதி பெரும்பான்மை, அதாவது இப்போ வந்து நம்ம 234 தொகுதியில் 118வது வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு எல்லை இருக்குது. ஸோ அந்த 118 தொகுதிகளை வந்து எந்த கட்சி வந்து வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு ஆட்சி அமைப்பாங்க. ஸோ அதை அந்த 118 தாண்டி இப்போ வந்து தொகுதிகள் ஜெயிக்கும் போது அப்போ அவங்க தானே பெரும்பான்மை பெற்ற கட்சி. அப்போது அதிகப்படியானது வரும்போது அறுதி பெரும்பான்மை. ஸோ அதை தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு கம்மியாக பெறுறாங்க. என்னென்னா மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எந்த கட்சியும் அறுதி பெரும்பான்மை பெறாத போது ஆளுநர் எந்த கட்சி தலைவரையும் ஆட்சிக்கு அமைக்கலாம். இந்த 118 இல்லை, இதுக்கு கீழே தமிழகத்தில் மட்டும் நான் சொல்கிறேன். இதுக்கு கீழே இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஆளுநர் வந்து யாரை வேணாலும் கூப்பிட்டு நீங்கள் பதவி அமைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சட்டமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பின் பொழுது பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் போனால் அமைச்சரவையை ஆளுநர் கலைக்க முடியும். அதுக்கான அதிகாரமும் யாருக்கு உண்டுனா ஆளுநருக்கு உண்டு. அவசர கால அதிகாரங்கள். இப்போ வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கான்ஸ்டியூஷன் படி செயல்படலை அப்படின்னா வந்துட்டு ஆளுநர் அப்படி செயல்படலை அப்படின்னு உறுதியாக ஆளுநர் நம்பினார்னா விதி 356 கீழ் மாநில அரசை கலைக்க குடியரசுத் தலைவருக்கு இவர் வந்து பரிந்துரை செய்யலாம். சரிங்களா? அடுத்து வந்து இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. மாநில அரசு கலைக்கப்பட்டவுடன் மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைக்கு வரும். மாநில அரசு கலைக்கப்பட்டவுடன் மாநிலத்தில் யாருடைய ஆட்சி வரும்? குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வரும். ஆளுநர் குடியரசுத் தலைவரின் பிரதிநிதியாக மாநிலத்தை நிர்வாகம் செய்வார். ஸோ அந்த அடிப்படையில் யார் மாநிலத்தை வந்து நிர்வகிப்பாங்க அப்படின்னா வந்து ஆளுநர். அடுத்து ஆளுநரின் சிறப்புரிமைகள். அதில் வந்து விதி 361(1) ஆளுநருக்கான கீழ்காணும் சிறப்புரிமைகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சு படிக்கணும். விதி 361 தனது பணிகள் மற்றும் அதிகாரத்தை செய்ய வேண்டும் என எண்ணுவதிலும் செயல்படுத்துவதிலும் எந்த நீதிமன்றத்திற்கும் தான் செய்யக்கூடிய அந்த பணிகளுக்கு அவர் எந்த நீதிமன்றத்திற்கும் வந்து பதிலளிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. அடுத்து வந்து அவருடைய பதவி காலத்தில் அவர் மேலே குற்றச்சாட்டு சுமத்தவோ அல்லது அவரை கைது செய்யவோ எந்த நீதிமன்றமும் உத்தரவு பிறப்பிக்க முடியாது. ஸோ நீதிமன்றங்கள் அவரை கைது பண்ணுறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. முதலமைச்சர், இது வரைக்கும் ஆளுநர் பற்றி பார்த்தாச்சு. அவருடைய நிர்வாகம், நீதித்துறை, சட்டத்துறை அதிகாரங்கள் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ முதலமைச்சர் பற்றி படிக்கலாம் நம்ம. அரசியலமைப்பால் அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற முறையில் அமைந்த அரசில் ஆளுநர் மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகியாகவும் முதலமைச்சர் உண்மையான நிர்வாகியாகவும் செயல்படுவார். வேறு வகையில் சொல்லணும் அப்படின்னா ஆளுநர் என்பவர் மாநில அரசின் தலைவர், முதலமைச்சர் என்பவர் அரசாங்கத்தின் தலைவர். அரசின் தலைவர் ஆளுநர், அரசாங்கத்தின் தலைவர் முதலமைச்சர். இதுவும் ரிப்பீட்டட் TNPSC question, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசின் தலைவர் யார், அரசாங்கத்தின் தலைவர் யாருன்னு அடிக்கடி கேட்கப்பட்டிருக்கு. இவருடைய நியமனம் யாரால செய்யப்படும்? ஆளுநரால தான் இவருடைய நியமனம் செய்யப்படும். முதலமைச்சருடைய பதவி காலம் நிர்ணயிக்கப்பட்ட ஒன்றல்ல. சட்டமன்ற உறுப்பினர்களின் பெரும்பான்மை ஆதரவு எவ்வளவு காலத்துக்கு தொடருதோ அது வரைக்கும் தான் முதலமைச்சர் பதவியில் இருக்கலாம். அல்லது அவர் வந்து அந்த நம்பிக்கையை இழக்கும் பொழுது அல்லது அந்த பெரும்பான்மையை இழக்கும் பொழுது என்ன ஆகும்னா முதலமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா செய்யணும். சட்டமன்றத்தின் மற்ற உறுப்பினர்களின் பதவி காலம் போலவே முதலமைச்சருடைய பதவி காலமும் எத்தனை வருஷம்னு பார்த்தோம்னா 5 வருடங்கள். ஓகே, இவங்க தான் நியமிக்கிறாங்க. பெரும்பான்மை இருந்தால் தான் அவர் வந்து சட்டமன்றத்தில் அதாவது வந்துட்டு ஆட்சியில் தொடர முடியும். அப்படி இல்லாத போது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யணும். இவருக்கு 5 வருடங்கள் ஆட்சி காலம். ஸோ இவருடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகள், ஃபஸ்ட்டு வந்து இவருடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகளில் வந்துட்டு அமைச்சர்களை நியமிக்கிறதுக்கு ஆளுநருக்கு வந்து இவர் வந்து பரிந்துரை செய்வார். முதலமைச்சரின் பரிந்துரையின் பேரில் ஆளுநர் அமைச்சர்களை நியமிக்கிறார் ஃபஸ்ட்டு. அடுத்து அந்த அமைச்சர்களுக்கு துறைகளுக்கு அதாவது இலாக்காக்கள் வந்து ஒதுக்கீடு செய்வார். துறைகள் ஒதுக்கீடு செய்யறது. தனது அமைச்சரவையை மாற்றி அமைக்கிறது, தன்னுடைய அமைச்சரவையை மாற்றி அமைப்பது, அமைச்சரவை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி முடிவுகளை எடுக்கிறது. அமைச்சர்கள் அனைவரையும் கட்டுப்படுத்தி வழிநடத்தி இயக்கி அவர்களது நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பது யாருடைய பணின்னு பார்த்தோம்னா முதலமைச்சருடைய பணி. கீழ்காணும் ஆளுநர்களின், அதாவது ஆளுநர் தொடர்பானது சொல்லியிருக்காங்க. ஆளுநர்களின் நியமனம் தொடர்பாக ஆளுநரின் ஆலோசனை வழங்குவது. வேற யாரெல்லாம் வந்து ஆளுநர் நியமிக்கிறாரோ அதுக்கு ஆலோசனை வழங்குறது யாருன்னா முதலமைச்சர், மாநில அரசு வழக்குரைஞர், மாநில தேர்தல் ஆணையர், இந்த இடத்துல அதிகாரின்னு வரணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு சரியாக தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், அதிகாரியா அல்லது ஆணையரா என்பதை. மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில திட்டக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், மாநில நிதிக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், இவங்களை எல்லாத்தையும் யார் நியமனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஆளுநர். அதுக்கு வந்து பரிந்துரை செய்வது முதலமைச்சர். சட்டமன்றம் தொடர்பானது. சட்டமன்ற கூட்டத்தை துவக்கி வைக்கவும் ஒத்தி வைக்கவும் ஆளுநருக்கு முதலமைச்சர் ஆலோசனை. அப்போ நம்ம முன்னாடி படித்தோம்ல, சட்டமன்ற கூட்டத்தை துவங்கி வைக்க, ஒத்தி வைக்க, கலைக்க அதிகாரம் பெற்றவர் யார்? ஆளுநர். அதுக்கு ஆலோசனை வழங்குறது யார்? முதலமைச்சர். ஆலோசனை மட்டும்தான் முதலமைச்சர், செயல்படுத்துவது ஆளுநர். சட்டமன்றத்தின் அரசின் கொள்கைகளை அறிவிக்கிறார். சட்டமன்றத்தில் அரசுடைய கொள்கைகளை அறிவிக்கிறார். சட்டமன்றத்தில் மசோதாக்களை அறிமுகப்படுத்துகிறார். எந்த நேரத்திலும் சட்டமன்றத்தை கலைக்க ஆளுநருக்கு பரிந்துரை செய்கிறார். எந்த நேரத்திலும் சட்டமன்றத்தை கலைக்கலாம் அப்படின்ற விஷயங்களை ஆளுநருக்கு முதலமைச்சர் பரிந்துரை செய்கிறார். இப்போ அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் அமைச்சரவை மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டாக பொறுப்பானது. எப்படி வந்து அமைச்சரவை மக்களவைக்கு கூட்டு பொறுப்புடையதோ, இங்கே அமைச்சரவை மாநில சட்டமன்றத்திற்கு கூட்டு பொறுப்புடையது. அமைச்சரவை குழுவின் அமைச்சர்கள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். அந்த நமக்கு மினிஸ்ட்ரி அமைக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் அமைச்சரவை குழுவில் இடம்பெறுவாங்க. சட்டமன்ற உறுப்பினர் அல்லாத ஒருவர் அமைச்சராக பதவி ஏற்றால், அப்படி சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத ஒருத்தவங்க அமைச்சராக பதவி வகித்தாங்கன்னா வித்தின் 6 மந்த்தில் வந்து அவங்க சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். அதே போல் சட்டமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா மாநில அமைச்சரவை ராஜினாமா செய்ய வேண்டும். மாநில அமைச்சரவை என்ன பண்ணணும்? ராஜினாமா செய்ய வேண்டும். அதே போல் விதி 163 நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, ஆளுநருக்கு ஆலோசனை வழங்க அமைச்சரவையை உருவாக்க வழிவகை செய்கின்றது. ஸோ அந்த மினிஸ்ட்ரியை உருவாக்குறதுக்கு இவருக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. யாருக்கு? ஆளுநருக்கு ஆலோசனை கொடுத்து அதை அமைக்க செய்கிறாங்க. 163(1) படி முதலமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சரவை ஆளுநருக்கு தேவைப்படும் பொழுது உதவி செய்யும் ஆலோசனை, அதான் அட்வைசரியாக செயல்படுறது தான் வந்துட்டு விதி 163. அமைச்சர்களுடனான மற்ற விதி. விதி 164(1) ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுகிறது. ஆளுநரால் முதலமைச்சர் நியமிக்கப்படுவதை கூறுது. முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை 15 விழுக்காட்டை தாண்டக்கூடாது என சட்டப்பிரிவு 164(1)(a) குறிப்பிடுகிறது.
ஸோ சிஎம்முடைய அப்பாயின்மெண்ட் பற்றி சொல்கிறது 161. 161A என்ன சொல்லுது அப்படின்னா, முதலமைச்சர் உட்பட மொத்த அமைச்சர்களின் எண்ணிக்கை, நமக்கு வந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அதில் வந்து அமைச்சரவை அமைக்கிறாங்க இல்லையா, அதோட எண்ணிக்கை வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் 15 விழுக்காட்டை இது தாண்டக்கூடாது, 15%க்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற விதி என்னன்னு பார்த்தோன்னா 164(1)A. இதற்கான அமெண்ட்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அல்லது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதுக்கான சட்டப்பிரிவை பற்றி நான் சொல்கிறேன். அமைச்சரவையின் அதிகாரங்கள் மற்றும் பணிகள். மாநில அரசிற்கான கொள்கைகளை உருவாக்கி அவற்றை திறம்பட நடைமுறைப்படுத்துவது. சட்டமன்ற நிகழ்வுகளை முடிவு செய்து அனைத்து முக்கியமான மசோதாக்களுக்கும் ஆதரவளிக்கிறது. நிதி கொள்கைகளை கட்டுப்படுத்துவதுடன் மாநில பொது நலனுக்கான வரி கொள்கையை முடிவு செய்கிறது. முக்கியமான துறை தலைவர்களின் நியமனங்களை செய்கிறது. மற்ற மாநிலங்களுடனான பேச்சுவார்த்தையை நடத்தி பிரச்சனையை தீர்க்க முயற்சி செய்கிறது. மாநிலங்களுக்கான செலவுகளை சமாளிக்க திட்ட அறிக்கை உருவாக்குதல். ஒரு மசோதா சட்டமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படும் போது அது சாதாரண மசோதாவா நிதி மசோதாவா அப்படின்ற தீர்மானிக்கும் உரிமை அமைச்சரவையின் ஒவ்வொரு அமைச்சரின் பணிகளை கட்டுப்படுத்தி கண்காணித்து ஒருங்கிணைக்கிறது. அப்புறம் ஆண்டு வரவு செலவு திட்டம் பட்ஜெட் அமைச்சரவையால் இறுதி செய்யப்படும். ஸோ ஆளுநர் இதை சமர்ப்பிக்கும் போது அதை வந்து இறுதி செய்யும் அதிகாரம் கொண்டது அமைச்சரவை தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த லெசனில் மாநில அரசு அப்படின்ற லெசனில் என்னென்ன பார்த்துருக்குறோன்னா, ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் பற்றி பார்த்துருக்குறோம். இந்த ஆளுநர் முதலமைச்சர் இவங்களுடைய பணி அதிகாரங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு மெயின்ஸ் எக்ஸாமினேஷன்ஸ்லேயும் கேட்டிருக்கிறாங்க. குரூப் 2 எக்ஸாம்லலாம் 2 முறை 3 முறைன்னு ஆளுநரின் அதிகாரங்கள் மட்டுமே வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆனது. இதெல்லாம் நமக்கு 10th school புக்லேயே வச்சுருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமானது. இதில் இருக்கிற பாயிண்ட்ஸே நமக்கு போதுமானது. ஸோ இது தொடர்பான சட்டங்களையும் நீங்கள் வந்து, அதாவது விதிகள் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் சைடில் ஒவ்வொன்றுத்துக்கும் நோட் பண்ணிட்டு படிச்சிங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்துட்டு மாநில சட்டமன்றம் நமக்கு இதில் இருக்குது. அதை தொடர்ந்து மாநில நீதித்துறை இருக்குது. ஸோ இதுதான் இந்த லெசனோட ஃபினிஷிங் டாபிக் 2 இருக்குது. ஸோ அடுத்து வந்து நம்ம புக் பேக் கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you.